செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, மகளிர் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டி தொடர்பாக உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். மகளிர் உலகக்கோப்பை ஃபைனலில் டாஸ் வென்றுள்ள தென்னாப்பிரிக்க அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இதன்படி இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய இருக்கிறது. 13வது மகளிர் உலகக்கோப்பை Cricket தொடரின் இறுதிப் போட்டி நவி மும்பையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. அதாவது பார்த்தோம் என்றால் இந்த போட்டியானது மதியம் 3 மணி அளவிலேயே தொடங்கி இருக்க வேண்டியது. ஆனால் நவி மும்பையில் தொடர்ந்து கனமழை பெய்ததால் போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டு டாஸ் போடுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. இத்தகைய சூழலில் மழை தற்போது ஓரளவு ஓய்ந்திருப்பதால் டாஸ் போடப்பட்டது. இந்த சூழலில் டாஸை தென்னாப்பிரிக்க அணியின் கேப்டன் லாரா ஓல்வார்ட் வென்றிருக்கிறார். அவர் தங்களது அணி முதலில் பந்து வீச்சு செய்யும் என்று அறிவித்திருக்கிறார். இதன்படி இந்திய மகளிர் அணி பேட்டிங் செய்ய உள்ளது. குறிப்பாக பார்த்தோம்னால் கடந்த அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய அதே ஆடும் லெவனுடன் இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி விளையாட இருப்பதாக கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் அறிவித்திருக்கிறார். இதன்படி இந்திய அணியின் பிளேயிங் லெவனானது ஷஃபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா, ஜெமிமா ரோட்ரிக்ஸ், ஹர்மன்பிரீத் கவுர், தீப்தி சர்மா, ரிச்சா கோஸ், அமன்ஜோத் கவுர், ராதா யாதவ், கிராந்தி காட், ஸ்ரீசரணி, ரேணுகா சிங் தாக்கூர் ஆகியோர் இடம்பெற்றனர். தென்னாப்பிரிக்க அணியும் அரையிறுதியில் இங்கிலாந்தை வீழ்த்திய அதே ஆடும் லெவனுடன் இறங்குவதாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னால் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இல்லாமல் முதல் முறையாக இறுதிப் போட்டியில் புதிய இரண்டு அணிகள், அதாவது இந்தியாவும் தென்னாப்பிரிக்கா மோதவுள்ளன. இதன் மூலம் புதிய அணி ஒரு சாம்பியன் பட்டத்தை வெல்ல இருக்கிறது. இதற்கு முன் இந்திய அணி 2 முறை இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்திருக்கிறது. இத்தகைய சூழலில் இந்த கடந்த கால வரலாற்றெல்லாம் மாற்றி எழுதி முதல் முறையாக உலகக்கோப்பை இந்திய மகளிர் அணி ஏந்தும் என்று ஏராளமான ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.